அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 19 புறங்கூறாமை. குறள் 189. அறன்நோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறன்நோக்கிப் புன்சொல் உரைப்பான் பொறை. என்ன நேயர்களே, இந்த குறளுக்கான தெளிவுரை காண்போமா? ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு அவரை பற்றி பழிச்சொல் கூறுபவனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். என நேயர்களே, மீண்டும் ஒரு குறளும் அதற்கான விளக்கமும் நாளை காண்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கவின். நன்றி.